கிறிஸ்துவுக்குள் பிரியமான அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தினம் ஒரு உவமை என்கின்ற இந்த தியான பகுதிக்கு உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்பதிலே மீண்டுமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே புளித்த மாவை குறித்ததான ஒரு உவமையை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். இதற்கான ஆதார வசனம் மத்தேயு 13:33 வசனம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார், பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் 3 படி மாவிலே அடக்கி வைத்தாள். பிரியமானவர்களே, இந்த புளித்த மாவை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லுகிற பொழுது இதை பரலோக ராஜ்யத்திற்கு அவர் ஒப்பிடுகிறார். பரலோக ராஜ்யம் எப்படி நிரப்பப்படும் என்று நாம் பார்க்கிற பொழுது, பரலோக ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் கொஞ்சம் புளித்த மாவை போல இந்த உலகத்திலே அதை சொல்லுகிற பொழுது, அது இந்த உலகம் முழுவதுமாக பரவி உலகம் முழுவதிலும் இருக்கிற மக்கள் ரட்சிக்கும்படியாக அது செயல்படுகிறது. அப்படி அவர்கள் ரட்சிக்கப்படுகிற பொழுது அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக மாற்றப்படுகிறார்கள். இந்த கொஞ்சம் புளித்த மாவு 3 படி புளிக்காத மாவை அது புளிக்கும்படியாக செய்து அது முழுவதும் புளிக்க செய்கிறது. அதுபோல் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த உலகத்திலே கொஞ்சமாக அறிவிக்கப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த உலகம் முழுவதும் பரவி இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அநேகர் அறிந்து கொண்டு பரலோக ராஜ்யத்தை நிரப்பும்படியாக அது செய்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்குள்ளாய் நாம் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த புளித்த மாவை போல ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்தை ஆண்டவர் நிரப்புகிற பொழுது நாமும் கூட அந்த பரலோக ராஜ்யத்திலே ஆண்டவரோடு கூட காணப்படுகிறவர்களாக இருப்போம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் புறம்பாக தள்ளப்படுவோம். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் புளித்த மாவாய் இருக்கிறீர்களா அல்லது புளிக்காத மாவாய் இருக்கிறீர்களா?
இந்த சுவிசேஷம் இன்னும் உங்களுக்கு வந்து சேரவில்லை என்று சொன்னால் நீங்கள் புளிக்காத மாவாக இருக்கிறீர்கள். இந்த சுவிசேஷம் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாய் கிரியை செய்து அநேக மாவுகளை புளித்த மாவாய் மாற்றுகிறது போல நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புளித்த மாவாக மாற்றப்படுகிறீர்கள். அப்பொழுது நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறீர்கள். பிரியமானவர்கள், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் ஒருவேளை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம். இந்த வேளையிலே உங்களை ஆண்டவர் சுவிசேஷத்தின் மூலமாக உங்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் புளித்த மாவாய் மாறி ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திற்குள்ளாய் வரும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஒருவேளை நீங்கள் புளித்த மாவாய் இருப்பீர்களானால், ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டிய காரியம், இந்த உலகத்திலே புளிப்பில்லாத மாவாய் இருக்கிற மக்களை, அதாவது இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர்களுக்கு சொல்லி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக மாற்றி அவர்களை இரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை ரட்சிக்கப்படாதவர்கள் என்று சொன்னால் நீங்கள் ரட்சிப்புக்குள் வரும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். வாருங்கள், பரலோக ராஜ்யத்தை நிரப்புங்கள். அந்த மகிழ்ச்சியான இன்ப கானானுக்குள் நுழையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.